South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
பாலாஜி வணக்கம்.
திருமா அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாரு. எல்லா பொறுப்பாளர்கள் மீதும் அடுத்த கட்ட நிர்வாகிகள் மீதும் நீங்க வழக்கு பதிவு செய்றீங்க, ஆனால் தவெகவினுடைய தலைவர் அவர்தான் கரூர் அசம்பாவிதத்திற்கு முக்கிய காரணம், மூல காரணம் அவர் தான், அவர் மீது ஏன் வழக்கு பதிவு செய்யல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருந்தாரு. ஒருவேளை அரசாங்கத்திற்கும் விஜய்க்கும் ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கா அப்படின்ற கேள்வியும் எழுப்பியிருந்தாரு. இப்போ நம்ம மதுரையில நீதிமன்றத்துல வழக்கையும் பார்க்கிறோம். சிபிஐக்கு மாற்ற கோரி சொல்றாங்க. ஆனால் அரசு தரப்பு மறுத்து பேசியிருக்காங்க, இல்ல கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி இந்த விஷயத்தை பார்க்கிறீங்க?
திருமாவளவன் கருத்துல வந்து எனக்கு உடன்பாடுகள் உண்டு. என்ன காரணம்னா, எஃப்ஐஆர்ல வந்து விஜய் பெயர் சேர்க்கணுங்க. அதாவது இன்றைய தேதிக்கு உச்சநீதிமன்றம்லாம் கைது நடவடிக்கையை ஆதரிக்கிறது இல்லை. காமனா உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, bail is the rule, jail is the exception. ஜெயிலில் போடுறதுங்கிறது ரொம்ப அபூர்வம். ஒரு வன்குற்றவாளி தப்பிச்சு போயிடுவாரு, இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் நீங்க ஜெயிலுக்கு கொண்டு போகணும். மற்றபடி வந்து பெயில் கொடுத்து வழக்கை நடத்த வேண்டியது தானே. இதுதான் வந்து வழக்கை துரிதமாக நடத்தணுங்கிறது தான் உச்சநீதிமன்றம் எப்போதுமே வலியுறுத்துகிற விஷயம். ஆனால் எஃப்ஐஆர்ல பெயர் சேர்க்கணும். என்ன காரணம்னா, நாளைக்கு சார்ஜ் ஷீட் போடும்போது அந்த எஃப்ஐஆர் இவர் விஜய் பேர் இல்லைன்னா அது வீக் ஆயிரும். ஒரு பெரிய துர்ச்சம்பவம் நடந்திருக்குங்க. இன்னின்னார் பொறுப்புன்னு சொல்றாங்க. ஆனந்த் பொறுப்பு, புஸ்ஸி ஆனந்த் பொறுப்பு, நிர்மல்குமார் பொறுப்பு, கரூர் ஏற்பாட்டாளர்கள் பொறுப்பு. அப்படின்னா இயல்பான அந்த பொறுப்போட டாப் யாரா இருக்க முடியும்? விஜய் தானே. விஜய் பேர் எஃப்ஐஆர்ல இடம் பெறணும் இல்லையா? நாளை குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணும்போது விஜயை விட்டுட்டு நீங்க எப்படி தாக்கல் பண்ணுவீங்க? இப்ப ஏன் இந்த நெருக்கடி? தாமதமாக விஜய் வந்தார்னா சார்ஜ் ஷீட்ல பேர் இருந்தா தானே தாமதமா ஏன் வந்தீங்கன்னு அவர் விசாரிக்கவே முடியும். அப்ப அவரை வந்து பொட்டியில போட்டு விசாரிக்கணும் இல்ல விஜய. அப்பதானே சார்ஜ் ஷீட் போய், இல்லைன்னா சார்ஜ் ஷீட் என்ன ஆகுனாங்க, நீங்க தாக்கல் பண்ணுவீங்க, டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடுவாங்க லோயர் கோர்ட்ல. டிஸ்சார்ஜ் பெட்டிஷன்னா இந்த வழக்குக்கும் எங்களுக்கும் தொடர்பு இல்லை, விஜய் பேரெல்லாம் இல்லை, தாமதமா வந்தாருன்னு சார்ஜ் ஷீட்ல சொல்லியிருக்காங்க, ஆனா வந்து தாமதமா ஏன் வந்தாருன்னுலாம் கேட்கல, விஜயை விசாரிக்கல, எனவே வந்து எங்க மேல இருக்கிற குற்றச்சாட்டுகள் பொருத்தமற்றதுன்னு இனிஷியலா எல்லாரும் போடுறதாங்க. இந்த சார்ஜ் ஷீட்டு ஃபைல் பண்ண உடனே நம்ம வந்து டிஸ்சார்ஜ் வந்து சட்டம் அலோவ் பண்ணுது. டிஸ்சார்ஜ் ஆயிட்டாங்கன்னா அரசாங்கத்துக்கு ரொம்ப கேவலம். ஏன்னா அது 1 month 2 மந்த்ஸ்க்குள்ள முடிஞ்சு போயிடும். தேர்தலுக்கு முன்னாடியே முடிஞ்சு போயிடும். 60 நாளைக்குள்ள சார்ஜ் ஷீட் போடணும். இதெல்லாம் வந்து ஒரு 30-40 நாள்ல போட்டுருவாங்க. போட்ட உடனே வந்து டிஸ்சார்ஜ் ஃபைல் பண்ணலாம். ஃபைல் பண்ண உடனே டிஸ்சார்ஜில் ரிலீஃப் கிடைச்சிருச்சுன்னு வைங்க, இல்லை ஹைகோர்ட்டில் போட்டு ரிலீஃப் கிடைச்சிருச்சுன்னு வைங்க, அது வந்து எஃப்ஐஆரே குவாஷ் ஆகி போயிடும். சார்ஜ் ஷீட்டு குவாஷ் ஆயிரும், எஃப்ஐஆர் குவாஷ் ஆயிரும்.
அது பெரிய ப்ராப்ளம். தேர்தல் நேரத்தில் பெரிய நெருக்கடியா மாறிடும். அப்ப இவங்க சொல்ற சதி கோட்பாடெல்லாம் ஆமா சதி கோட்பாடு இருக்குன்னு ஆகி போயிடும். சரி, பப்ளிக் ஒப்பீனியன் தானேங்க இதுல அல்டிமேட்டா. ஓட்டு போட போறது ஜனங்க. அப்ப ஜனங்க வந்து கடைசி நேரத்துல என்ன முடிவு எடுக்காங்கன்னு நமக்கு தெரியாது. சரி, 96 98 காலகட்டத்தில் திமுக ஆட்சி அது தொடருது. ஒரு 1.75 வருஷம் தாங்க இருக்கும். அதிமுக ரொம்ப பலவீனமா இருந்துச்சு. ஜெயலலிதா அவர்கள் மீதே வழக்கு, கைது. அப்புறம் 97ல இடைத்தேர்தல் வெற்றி கிடையாது. உள்ளாட்சி தேர்தலில் ஸ்டாலின் மேயர் ஆயிட்டாரு. எல்லா முனிசிபாலிட்டிலையுமே எல்லா கார்பரேஷன்லையும் அதிமுக ஊத்திருச்சு. 98 கோயம்புத்தூர் அத்வானி வர்றாரு, ஆங்காங்கே குண்டு வெடிப்பு, அத்வானியை கொலை செய்ய நடந்த முயற்சி, பப்ளிக் ஒப்பீனியன் அப்படிதான் ஃபார்ம் ஆச்சு. நான் 30 சீட்டு ஜெயிச்சுதான் அதிமுக. ஆளுங்கட்சியான திமுக தமாக கூட்டணி, ரஜினிகாந்த் வேற ஆதரவு குரல் இதுக்கு. வாக்குப்பதிவு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிவில எல்லாம் ரஜினிகாந்த் ஆதரவு குரல் ஓடுது. 30 சீட்டு தோத்து போச்சு. என்ன காரணம்னா அந்த லாஸ்ட் மினிட்ல நடக்கிற எல்லா சம்பவங்களும் தேர்தலோட போக்கை மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவை. அதை வந்து
அப்ப அரசியல் காரணங்களும் இருக்கா? அப்போ விஜய் மீது வழக்கு பதிவு செய்யாமல் இருக்கிறதுக்கு அரசியல் காரணங்களும் இருக்கும்.
எனக்கு என்னமோ இன்னொரு அடிஷனல் எஃப்ஐஆர் போட்டு பேரை சேர்க்கலாம் தான் நான் இப்பவும் நினைக்கிறேன். கூடுதல் குற்ற எஃப்ஐஆரை போட்டு முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்து விஜய் பேரை சேர்க்கலாம். அதுக்கு பிறகு 2 எஃப்ஐஆரையும் கிளப் பண்ணி ஒரே சார்ஜ் ஷீட்டு கொண்டு வந்துடலாம். வழி இருக்கு, இன்னமும் வழி இருக்கு. அதை சேர்க்காம விட்டா வந்து வழக்கு அடிபட்டு போயிடும்.
அவருமே அதான் வலியுறுத்துறாரு, என் மீது கை வைங்க, நிர்வாகிகள் மேல கை வைக்காதீங்க அப்படின்னு தானே சொல்றாரு.
அவர் வந்து அதை வீராவேசமா பேசுறாருங்க. அது வந்து இவரு அவரோட கொள்கை தலைவர் யாரு? காமராஜர் தானே விஜய்க்கு கொள்கை தலைவர்ல ஒருவர். நேற்று காமராஜர் நினைவு தினம், என்ன அஞ்சலி செலுத்தினாங்க?
ஆமா,
பதிவாது இருந்ததா?
ஆயுத பூஜை கொண்டாடினாங்க.
ஆயுத பூஜை கொண்டாடினாங்க. காமராஜர் எவ்வளவு பெருந்தலைவர், பெரிய எங்க கொள்கை தலைவர்கள் அது இதுன்னு சொல்றாங்க. மகாத்மா காந்தி, காமராஜர் எல்லாம் ஒரே, லால் பகதூர் சாஸ்திரி எல்லாம் ஒரே நாள்ல வர்ற விஷயங்க. முதலமைச்சரோ மற்றவங்களோ பிரதமரோ எல்லாரும் அந்த அது உரிய அரசியல் நாகரிகத்தை கடைபிடிக்கிறாங்கல்ல. அப்போ விஜய் அரசியல்ல கத்துக்குட்டின்னு நல்லா தெரியுது. கூட இருக்கவங்க டுபாக்கூர் பார்ட்டிங்க, அவங்களுக்கு உண்மையிலே ஒன்றும் தெரியல. இப்போ இதை வந்து உண்மையிலே தலைவர் கவனக்குறைவா விட்டுருக்கலாம், இல்லை மன வலி, அவரே சொல்ற மாதிரி மன வலியில விட்டுருக்கலாம். இப்படி சொல்ல வேண்டிய கடமை கீழே இருக்கவங்களுக்கு இருக்குல்ல. அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன ஆகுதுங்க? எல்லாமே தலைவர்கள் போடுற பதிவு கிடையாது. ஹெச் ராஜாட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாரு, இது எங்க சிஸ்டம் அட்மின் வந்து தப்பு பண்ணிட்டாருங்க. அவர் வழக்கமாக தானே சொல்லுவார், ஏதாவது தப்பான பதிவு வந்துருச்சுன்னா இது ஏன் தப்பு இல்லைங்க, அட்மின் தப்பும்பாரு. இந்த அட்மின் அட்மின்னு ஒருத்தன் இருப்பான்லாங்க, அவன் என்ன பண்றான்?
அப்போ இதுதான் அந்த கட்சியோட நிலைமை அப்படின்னா, அந்த விஜய்ங்கிற ஒரு பிம்பத்தை வச்சேதான் இவங்க வந்து உருட்டணுங்கிற நிலைமையில இருக்காங்க. எக்ஸ்போஸ் ஆகுறாரு அவர், இப்ப தரவா எக்ஸ்போஸ் ஆகுறாரு. அப்ப எதுக்கு அரசாங்கம் பயப்படணும்? போட்டு விட்டுற வேண்டியதானே. எத்தனை பேர் பேர்ல அப்படி போட்டிருக்காங்கல்லங்க. ஜெயலலிதா காலத்துல பாமக பெரிய இது நடத்துச்சு மாமல்லபுரத்துல, போற வழியில மரக்காணத்துல ப்ராப்ளம். அப்ப சீனியர் டாக்டர் ராமதாஸ் அவரு ஒரு 11:45 மணிக்கு மைக்கை பிடிச்சி ஆச்சா போச்சான்னாரு. இவங்க சட்டமன்றத்திலேயே அதை சொல்லி அவர் மீது வழக்கு தொடரணும்னு சொல்லி வழக்கு தொடர்ந்தாங்களா இல்லையா? ஜெயில போட்டாங்க. இன்ஃபேக்ட் அது பிரச்சனையா மாறிச்சுங்கிறதுல வேற விஷயம் இல்லை இல்லைங்களா?
நீங்க
அப்பெல்லாம் நம்ம இருந்தது தானே.
இப்ப நீங்க கரெக்டா சொன்னீங்க. அதாவது கடந்த காலங்கள்ல ஜெயலலிதா அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க, கலைஞர் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க, ராமதாஸ் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி தான் அரசியல்ல அவங்க நிலைத்து நின்றாங்க. இப்போதும் அவர்கள் பேசுபொருளாக இருக்காங்க. இப்ப விஜயை கைது செய்தால் ஒரு கலவரம் வெடிக்கும், அவர்கள் மீது அனுதாப வலை வீச தொடங்கிடும், எலெக்ஷன் ரிசல்ட்டை மாத்திடும்ன்றெல்லாம் ஒரு யூகங்கள் சொல்லப்படுது இல்லையா? அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அப்படியெல்லாம் ஒன்றும் வராதுங்க. அதுக்கு பிறகு டாக்டர் ராமதாஸ் கைது, அதுக்கு பிறகுலாம் என்ன ஆச்சுங்க? கலைஞர் கைதுக்கு பிறகு என்ன உடனடியாக எல்லா ரிசல்ட்டும் மாறிடுச்சா? சில நடவடிக்கைகள் அரசாங்கம் எடுத்து தான் ஆகணும். அதுதான் அரசாங்கத்தோட இரும்பு கரம், வேற வழி இல்லை. எஃப்ஐஆர்லயாச்சும் குறைஞ்சபட்சம் பேர் சேர்க்கணும், அதுவும் சேர்க்கல. அப்ப சேர்த்திருந்தா இந்நேரம் அவரும் ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு வந்து நிற்பார்ல கோர்ட்ல.
ம், ம்,
முன்ஜாமீன் கவர்ற அரசியல்வாதியே தொடர்நடிங்கிறதான் என் அபிப்பிராயங்க. அரசியலுக்கு நீ வந்துட்ட, அப்புறம் என்ன ஜெயிலுக்கு போறதை பத்தி ஏன் கவலைப்படுற? 10 நாள் இருப்பியா, அதுக்கு பிறகு ஜாமீன் வாங்க போற, எதுக்கு நீ பயப்படணும்?
ம்,
பத்திரிகையாளர்கள் நாங்களே ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோங்க, ஜாமீன் வாங்கிட்டு தான் வந்தோம். அப்படியெல்லாம் பயப்படக்கூடாது. அப்படி பயந்தா நீ அரசியல்வாதியும் கிடையாது, திரைப்பட ஹீரோவும் கிடையாதுன்னு ஆயிரும். அப்ப விஜயும் பயப்படக்கூடாது, ஆனந்தும் பயப்படக்கூடாது, நிர்மல்குமாரும் பயப்படக்கூடாது. யாரும் வந்து அவங்கள கைது பண்ணி போட்டு உள்ள போட்டு மிதிக்க போறதெல்லாம் கிடையாது. கைது பண்ணா கோர்ட்ல கொண்டு வந்து நிறுத்த போறாங்க, ஜுடிஷியல் கஸ்டடி கொடுக்க போறாங்க. 10 நாள் கழிச்சு ஜாமீன்ல வெளியில வரும்போது தியாகின்னு சொல்லி அவங்க கட்சிக்காரன் வாழ்த்த போறான். இதானே நடக்கும். அதுக்கே நீ பயப்படுற. நீ என்னத்த அரசியல் இருக்கிற இவ்வளவு பெரிய பிரச்சனைகளை எல்லாம் எப்படி சமாளிக்க முடியும்? அரசியல்ங்கிறது ஒரு மாபெரும் பிரச்சனைகள் நிறைஞ்ச ஒரு பெரிய சமுத்திரங்க அது. சுறா மீன்கள் தான் அங்க எல்லாம். திமிங்கலம் கூட கம்மியா இருக்கும், சுறா மீன் எல்லாம் கையை காலை கடிச்சு எடுத்துட்டு போயிடும். அப்போ அரசாங்கம் எந்த இடத்துல வந்து உறுதியான கொள்கைகளை கடைபிடிக்கல, இல்ல முதலமைச்சர் ஏன் வந்து இவ்வளவு நீக்கு போக்கா இருக்காரு? கலைஞரா இருந்தா கண்டிப்பா கைது பண்ணியிருப்பாருங்க, ஜெயலலிதாவா இருந்தாலும் கைது பண்ணியிருப்பாங்க, எஃப்ஐஆர்லாச்சும் பேர் போட்டிருப்பாங்க.
ம்.
அப்போ அரசாங்கத்துக்கு ஆலோசனை கூறுறவங்களும் வந்து சரியில்லை, விஜய்க்கு ஆலோசனை கூறுறவங்ககிட்ட மைனஸ் பாயிண்ட் இருந்தா இங்கேயும் அதே மைனஸ் பாயிண்ட் தான் இருக்கு. அப்படித்தான் நம்ம பார்க்கணும்.
இதுல அசம்பாவிதம் ஏற்படுத்திய நபர் முக்கிய குற்றவாளியா இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படணும், எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படணும், கைது செய்யப்படணும்னு வலியுறுத்துறாங்க. இன்னொரு புறம் பாஜக அதிமுகவினர் என்ன சொல்றாங்கன்னா, அசம்பாவிதம் ஏற்படும் அப்படின்னு ஒரு கணிக்க தவறிய காவல்துறை மீது, மாவட்ட நிர்வாகத்தின் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கப்படல, அவர்கள் மீது ஏன் வழக்கு பதிவு செய்யலன்ற ஒரு கேள்வி கேட்கிறாங்க.
அடிப்படையில் வந்து நம்ம க்ரௌடு மேனேஜ்மெண்ட்டு, அது க்ரௌடை எண்ணுறோம் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் நம்மக்கிட்ட வந்து பெரிய அளவுக்கான டெக்னிக்கல் விஷயம்லாம் கிடையாதுங்க. ஏஐலாம் வந்துருச்சு. நாமக்கல் க்ரௌடு, வரிசையாக ரோட்டில் இருக்கிற க்ரௌடு, அந்த ஃபோட்டோஸ்லாம் வச்சு இங்கே இவ்வளோ க்ரௌடு வரும்னு யூகிக்கலாம். அப்படியெல்லாம் யூகிக்க முடியாதுங்க. இங்கே வாய்ப்பு இல்லை, நம்மகிட்ட அவ்வளோ பெரிய ஃபெசிலிட்டி இல்லை. அப்போ இதில் 2 பாயிண்ட் வருங்க. பாயிண்ட் ஆஃப் அட்ராக்ஷன் ஒன்று, அதாவது விஜய் எங்கே நின்று பேச போகிறாரோ அது 0 பாயிண்ட்னு சொல்லுவாங்க. முதலே பெர்மிஷன் வாங்கியிருப்பாங்க, இங்கே நின்று பேச போகிறோம் அப்படின்னு. இந்த 0 பாயிண்ட்டை சுற்றி வந்து போலீஸ் சில ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம் எப்போதுமே, எல்லா தலைவர்களுக்கும், முதலமைச்சருக்கும் இது பொருந்தும். பாயிண்ட் ஆஃப் அட்ராக்ஷன் மாறிக்கிட்டே இருக்குங்க. விஜய் வருவார், ஒரு இடத்துல நிற்பார், கையை காட்டுவார். இல்லை ஸ்டாலின் வருவார், ஒரு இடத்துல நிற்பார், கையை காட்டுறாருன்னா பாயிண்ட் ஆஃப் அட்ராக்ஷன் மாறும். இங்கே என்னாச்சு அப்படின்னா, கரூர் லோக்கல் க்ரௌடு ஒன்று இருக்கு, வெளியில இருந்து அவருடைய வண்டியோடைய வர்ற க்ரௌடு ஒன்று இருக்கு. இந்த ரெண்டு க்ரௌடும் சேரும்போது போலீஸ் இதை எஸ்டிமேட் பண்ண முடியுமான்னா வெரி டிஃபிகல்ட்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இதே மாதிரியான சம்பவங்களை எத்தனையோ பார்த்தாச்சு. இப்போ Marina air show organised by விமானப்படை, எவ்வளோ பெரிய கிரவுண்டுங்க அது, ஓப்பன் கிரவுண்ட் இல்லையா? மெரினால கூட்டம் நடத்தி ஜன நெரிசல் ஏற்படும்னு நினைச்சதே கிடையாது. நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டங்க நடத்தியிருக்கோம்.
ஆமா.
எந்த இடத்துல தவறு பண்ணாங்க? எக்ஸிட் பாயிண்ட்ல தவறு. அதாவது விஐபி ரூட்டை தனியாக விட்டாங்க, அவங்க போயிட்டாங்க. அது பிறகு ஜனங்க வெளியில் வரும்போது அது பயங்கரமான வெயில் நேரங்க. அப்போ இப்போ தண்ணி ப்ராப்ளம். ஒரு மீட்டருக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் 4 பேர் 5 பேர் தான் நிற்கலான்னு ஸ்டடிஸ் சொல்லுது. ஏன்னா அவனுக்கு வந்து ஆக்சிஜன் லெவல் குறைஞ்சிரும். ஒரு மீட்டர் சதுர மீட்டர்ல இவ்வளவு நேரம் 5 பேர் 4 பேர் 6 பேர் நின்னாங்கன்னா அவனுக்கு அப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு சுவாசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. மெரினா மாதிரியான இடத்துல இருந்து வெளியில வரும்போதே அந்த பிரச்சனை வந்துச்சு. மெரினாக்குள்ளே கொஞ்சம் பேர் மயங்கி விழுந்தாங்க, பார்க்க போனதுலேயே கொஞ்சம் பேர் மயங்கி விழுந்தாங்க. அப்ப கரூர் மாதிரியான ஒரு இடத்துல ரொம்ப அதிகமா இருக்கும் அது. இதுவும் ஒரு பயங்கரமான அன்னைக்கும் வெயில் தான், தண்ணி இல்லை, பல பிரச்சனைகள். இப்போ க்ரௌடை வந்து பிரச்சனை ஆன பிறகு எவாக்குவேட் பண்ணது எப்படிங்கிறதான் கேள்வி. இப்போ விஜய் பேசிட்டு இருக்கும்போதே படக்காட்சிகள் நிறைய வந்துருச்சுங்க.
ஓகே.
படக்காட்சிகள்னா எல்லாமே அவங்கவுங்க தனித்தனியா செல்போன்ல எடுத்து அவங்க ஷேர் பண்றாங்க. இப்போ செருப்பு வந்து விழுது விஜய் பேர்ல. இந்த செருப்பு விழுந்த இடத்துக்கு பக்கத்துல ஒருத்தர் கீழே விழுந்து அவருக்கு செஸ்ட்ல வச்சு அழுத்துறாங்க, சிபியு கொடுத்துட்டே இருக்காங்க.
விஜய்க்கு அது தெரியுது ஆக்சுவலா. கவனம் இல்லை, இல்லை அவர் அதை தடுக்க முயற்சிக்கல, இல்லை ஆள் அனுப்பல, ஒருத்தர் செருப்பு தூக்கி வீசுறான். அப்ப அவன் வந்து என்ன நோக்கத்துக்காக பேசின, விஜயை அட்டாக் பண்ணணுங்கிற வீசின மாதிரி தெரியல, அவரோட கவனத்தை ஈர்க்க வீசின மாதிரி தான் நான் நினைக்கிறேன். இன்னும் சொல்ல போனா செருப்பு வீசினவன் வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப செருப்பை பின்னாடி கொண்டு போய் அவ்வளோ ஃபோர்ஸா வீசுறான். அது கவனிச்சிங்களா? நார்மலா செருப்பு வீசுற டிஸ்டன்ஸே இல்லைங்க.
ஆமா, ஆமா.
அது ஏதோ வந்து இந்த குண்டு எறிதல் போட்டியில வீசுற மாதிரி வீசினான்.
ம், ம், ம். ம்.
அப்பதான் அது அந்த லெவலுக்கு வந்துச்சு. அப்ப அவன்
இல்ல, அந்த இடத்துல நிறைய பேர் செருப்பு வீசுறது நிறைய பேர் பார்க்கிறாங்க.
பாக்குறாங்க. அவன் வந்து கட்சிக்காரனாவும் தெரியல, பப்ளிக்கா தான் தெரியுது. அவன் வந்து கவனத்தை ஈர்க்கிறதுக்கு செருப்பு வீசுன மாதிரி தெரியுது. அங்க உள்ள செருப்பு வீசின இடத்த சுத்தி இவ்வளவு கலைபுரம் நடந்துகிட்டு இருக்கு. விஜய் வந்த உடனே அந்த வேனுக்கு அந்த பக்கமும் இந்த பக்கமுமே 2 பேரும் இறந்த மாதிரி தான் தெரியுது, 2 அல்லது 3 பேரு. துல்லியமா இதை ப்ரூவ் பண்ணணும்னா விஜயோட வண்டியில இருக்கிற ஷாட்டு வேணுங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ், அது ஏதோ 8K கேமரான்றாங்க, ரொம்ப பெரிய அளவுக்கான கேமரா போல தெரியுது.
சிசிடிவி. ஆமா. ஆமா.
செல்போன் வீடியோக்கள் எல்லாம் அவங்கவுங்க எடுத்த வீடியோ தான். செல்போன் வீடியோ நம்ம வந்து ஆதாரமா கோர்ட்ல கொடுத்தோம் அப்படின்னா வீடியோ எடுத்தவன் யாருன்னு அவனை வந்து நம்ம பொட்டியில போட்டு விசாரிக்கணும், கூண்டுல ஏத்தணும். அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா விஜயோட கேம்பெயின் வெஹிக்கிள்ல சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்தோம்னா அந்த கேம்பெயின் வெஹிக்கிள் யார் இருந்தாங்களோ அவங்கள கூண்டுல ஏத்தலாம்.
ம். ம்.
ஸோ முக்கியமான ஆதாரம்னு நான் நினைக்கிறதெல்லாம் விஜயோட கேம்பெயின் வெஹிக்கிள் வீடியோ தான். ஏன்னா நீங்க ஆதாரம் இன்னைக்கு பொது வெளியில வருங்க, 10 நாள் பேசுவாங்க, அப்புறம் ஜனங்க மறந்துடுவாங்க. கோர்ட்ல கேஸ் நடக்கும்ல,
ம். ம்.
அந்த கேஸ்ல நீங்க ப்ரூவ் பண்ணணும்ல, குறைஞ்சபட்சம் சந்தேகத்துக்கு இடமில்லாத அளவுக்காவது ப்ரூவ் பண்ணணும்ல. ப்ரூவ் பண்ணலைன்னா அப்ப மே மாசம் தேர்தல் வருது, ஏப்ரல் மாசம் வந்து கோர்ட் வந்து ஆதாரம் இல்லைன்னு சொல்லிருச்சுன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க.
ஓகே.
நீதிமன்றங்க, நீதிமன்றம் தனக்கு முன்னால இருக்கிற சாட்சியங்கள் சான்றாவணங்கள் அடிப்படையில் தான் அது முடிவு எடுக்கும்.
ம். ம். ம்.
இன்னைக்கு இருக்கிற அரசியல்லாம் வந்து நீதிமன்றத்துக்கு கிடையாதுல்ல. அப்ப ஃபுல் ப்ரூஃப் கேஸ் நீங்க பிரசன்ட் பண்ணணும்ல. அப்ப விஜய் இல்ல, அப்ப டெல்லி அவர் பயணம் பண்ணட்டுங்க, இங்க நம்ம போடணும்ல.
ஆனாலும் அது குடுக்காம டெல்லி பயணம் பண்ணிட்டாரு. ம். ம்.
லீகல் டீம் அதுல வந்து கொஞ்சம் இடிக்கிற மாதிரி தான் தெரியுது. அதாவதுங்க, டெல்லி போய் ஓடிட்டாரு அவர், ரைட்டு. டெல்லி ஓடும்போது அவர் என்ன சொல்றாரு, நான் ஒரு விளையாட்டு போட்டியை பார்க்க போனேன்றாரு. ஏன் உன் தலைவன் அங்க கஷ்டப்பட்டுட்டு கிடக்கா, நீ விளையாட்டு போட்டியை பார்க்கறதுக்கு போறதுக்கு இதான நேரம்? அந்த கேள்வி கூட யாரும் கேட்க மாட்டேன்றாங்க. ஏங்க உங்க வீட்டுல ஒரு பெரிய கஷ்டம் நடந்திருக்குங்க, நீங்க அப்போ வந்து ஸ்போர்ட்ஸ் பார்க்க போவீங்களா? என்னங்க லூஸ்தனமா பேசுறாங்க, யோசிச்சு பாருங்க. இவ்வளவு பெரிய அல்லோல கல்லோலங்க, 40 பேருக்கு மேல செத்து போயிருக்காங்க. நான் டெல்லிக்கு போறேங்க, நான் வேற எதுக்கும் போல, அரசியல்லாம் பேச போல, அங்க வந்து ஒரு விளையாட்டு போட்டி நடக்க அதை பார்க்க போறேன், இப்படியா சொல்லுவான் ஒருத்தன்.
சொல்றாரு. என்னன்னா அவ்வளவுதான், அந்த அரசியல்ங்கிறது அவ்வளவுதான். விஜய் வீடியோல பேசுறாரு, அவர் பேசுற அரசியல் அப்படிதான், அவ்வளவுதாங்க தெரியுது இவங்களுக்கு. இவங்க என்னங்க விஜயை சுத்தி நிக்கிறவங்களோட நோக்கம் என்ன? சினிமா ஸ்டார் வர்றாரு, அவர் கையை காட்டினா ஒத்த வரல காட்டினா 1 கோடி ஓட்டு, ரெட்டை வரல காட்டினா 2 கோடி ஓட்டுன்னு லூஸ்தனமா கால்குலேட் பண்றாங்க. அப்படி வராது. அப்ப விஜய் முதலமைச்சரானா நான் தாயா ஹோம் மினிஸ்டர்னு இவன் நினைப்பான். விஜய் முதலமைச்சரானா நான் தாங்க வந்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர்னு இன்னொருத்தன் நினைப்பான். இக்கனவு. விஜய் நம்ம கிட்ட வந்துட்டா நம்ம முதலமைச்சர் ஆயிடலாம்னு எடப்பாடி நினைக்கிறாரு. அதான் இதோட சிக்கல். விஜய் என்டிஏ கூட்டணிக்கு வந்துட்டா நமக்கு வந்து வடநாட்டுல கூட விஜய் யூஸ் ஆவாருன்னா அங்க ஒரு பிஜேபி ஒரு யாரோ ஒருத்தங்க நினைக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து மனித உயிரை பத்தியே கவலைப்படலை, பிண அரசியல் தான். இறந்து போனதை வச்சு அரசியல் பண்ண முடியுமா? லாபம் இருக்கா? திமுக ஆட்சி அது மோசம், திமுக ஆட்சி சரியில்லை, பிரச்சனை, இது சொல்லலாம். ஆட்சியில வந்து அமைதியே இல்லை, நாங்க எம்பிக்கள் குழுக்களை அனுப்புகிறோம். உங்க கட்சி எம்பி குழு அனுப்பி என்ன பிரயோஜனம்? நீ பார்லிமெண்டரி எம்பி குழு அனுப்புங்க. ஏங்க, என்டிஏல இருக்க எம்பிக்கள் வந்து இங்க பார்த்துட்டு என்டிஏக்கு எதிராக கருத்து சொல்ல போறாங்களா? அது எப்படி சாத்தியம்? பார்லிமெண்ட்ல அனைத்து பார்ட்டி குழுவை நீங்க இங்க அனுப்புனீங்கன்னா அது வேற விஷயம். அப்படி அனுப்புனீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துக்கு நீங்க அனுப்ப வேண்டியது வரும், மணிப்பூருக்கு அனுப்ப வேண்டியது வரும், எங்கெல்லாம்.
பாசிச பாஜக அரசுன்னு சொல்றாரு, ஜனநாயக படுகொலை நடத்துறாங்க பாஜகன்னு சொல்றாரு. இதையெல்லாம் தாண்டியும் விஜய் நம்ம கிட்ட வருவாருன்னு ஒரு நம்பிக்கையோட பாஜக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதாங்க அவங்களோட ஒரு மைண்ட் செட்டு. இங்க தமிழ்நாட்டு அரசியல்லாம் டெல்லிக்காரங்களுக்கெல்லாம் தெரியாதுங்க. அவங்களோட மைண்ட் அவ்வளவுதான். இப்போ விஜய் திமுக ஓட்டை பிரிக்க போகிறார், இது வந்து அவங்க தரப்புல முதல்ல இருந்தே டிவிகள்ல தான் பேசுவாங்க. திமுக எதிர்ப்பு ஓட்டை அவர் பிரிக்கலைங்க, திமுக ஆதரவு ஓட்டை தான் பிரிக்காரு. எப்படி பிரிக்காரு அவர்? என்னங்க, அவர் கிறிஸ்தவ ஓட்டை பிரிச்சிருவாருங்க, ஜோசப் விஜய் முஸ்லீம் ஓட்டை பிரிச்சிருவாருங்க. சரி, விஜய் பிஜேபி போனா இந்த ஓட்டெல்லாம் எப்படி ஒன்னாலாம் திருப்பி திமுக விழும்? என்ன கணக்கு இது? ராயபுரம் ஜெயக்குமார் என்னங்க சொல்றாரு, நான் தேர்தல் நிற்கும் போதே எனக்கு 40,000 ஓட்டு போச்சுங்கன்றார். கிறிஸ்டின் ஓட்டு வங்கி நிறைய இருக்கு. அப்ப விஜய் வந்து பிஜேபி பக்கமும் அப்படி மொத்தமா போயிட்டாரு அப்படின்னா திமுக லாபம், அது சந்தோஷமா இருக்கும் திமுக. சரி, விஜய்க்கு அரசியல் எதிர்காலம் என்ன ஆகும்? அவங்க விஜயை விடுங்க, எப்படி ஆதவ் அர்ஜுனா ஹோம் மினிஸ்டர் ஆவார்? அப்புறம் எப்படி வந்து அவர் பேர் என்ன டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆக போறாரு? நம்ம புஸ்ஸி ஆனந்த் பாண்டிச்சேரியில இருந்துட்டு நீ இங்க வந்து டெப்டி சிஎம் ஆகணும்னு நினைச்சா என்னத்த பண்றது பிறகு?
கனவு இருக்கலாங்க, கற்பனை இருக்கலாம், அரசியல்ங்கிறதே கணக்கு தான். நீங்க அங்க புஸ்ஸியில ஒரு 1.75 தெருவில் அரசியல் பண்ணீங்க. இங்க தமிழ்நாட்டில் 108 பிரச்சனை இருக்கு, 208 ஜாதி இருக்கு, 2800 கோடி ரூபா புழங்கும். தமிழ்நாட்டில் விஜய் வந்து ஒரு வாரத்துக்கு 2 ஊருக்கு டூர் வந்த உடனே எல்லா ஜனங்கள்லாம் மாறி அப்படியே ஓட்டு போட்டுருவாங்களா? பார்ப்பாங்கங்க, நான் பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லவே இல்லை. யார் வந்தாலும் பார்ப்பாங்க. சீமான் சொன்னதுதான் கரெக்டு. நயன்தாரா வந்தாலும் பார்க்க தான் போவாங்க. அது கொஞ்சம் இடிப்பாங்க, இடிச்சுக்கிட்டு சாவாங்க, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனா ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அதுக்கு பிறகான ரியாக்ஷன் என்ன, அதுக்கு பிறகான அரசியல் என்ன, இப்படிதான் நம்ம பார்க்க முடியும். சம்பவம் நடந்துருச்சு, அவரோட கேம்பெயின் வெஹிக்கிள்லயே சிசிடிவி இருக்கு, ஃபுட்டேஜ் இருக்கு, எல்லாம் இருக்கு. போறாரு திருச்சி, கரூர்ல இருந்து திருச்சிக்கு போறாரு. ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி இருக்கு. அதுல விஜய் வந்து அவரோட வண்டியில இருந்தே இதெல்லாத்தையும் பார்த்தாலே அவருக்கு வந்து மனசு பதை பதைச்சிருக்கும்ல. அவர் வண்டியில இருக்கிற ஃபுட்டேஜ் தானங்க அது. அதை அவர் பார்ப்பார்ல ஒரு மணி நேரத்துல பார்த்திருந்தா மனசு துடிச்சிருக்கும்ல. அப்ப திருச்சியில இறங்கின உடனே ஒண்ணு பிரஸ்ல சொல்லியிருக்கணும், இல்ல நான் இப்படியே கரூருக்கு திரும்பி போறேன், எனக்கு என்ன வந்தாலும் சரி நான் கரூருக்கு திரும்பி போறேன். சொல்லலை, போயாச்சு. சரி, துக்கம் தாங்கலையா, வீட்டுக்கு போயிட்டாரு, ரைட்டு. மறுநாள் காலையில இந்த 40 பேர் ஃபேமிலிக்கு ஒரு போன் அடிச்சு பேசிடக்கூடாதா? ஹலோ, நான் தான் உங்க விஜய் பேசுறேன், நேற்றுக்கு வந்தேங்க, கரூர்ல இப்படி ஆயிப்போச்சு, ரொம்ப வருத்தப்படுறேன், உங்களோட இழப்புல நானும் பங்கு பெறுறேன்னு 41 கால் போடுறதுக்கு முடியலையா? அப்படின்னா என்ன அரசியல்னு நான் கேட்கிறேன். சரி, உண்மையிலே ஒருத்தன் பேர்ல பிரச்சனை இருந்தா கூட அவன் போலியாவாச்சும் கால் போட்டு பேசுவான்ல.
தன் மீது தவறு இல்லைன்னு தானே சொல்றாரு. தங்கள் மீது தவறு இல்லை, சதி நடந்திருக்கிற.
தவறே நான் அவர் பேர்ல தவறு இல்லைன்னு எடுத்துக்கிட்டு இவ்வளவு பேசுறேங்க. விஜய் பேர்ல தவறு இல்லை, இறந்து போனவங்க வந்து விஜய் கூட்டத்துக்கு வந்து பார்த்தவங்க தானே அவங்க, வேற ஒண்ணும் அவங்க சாமி கும்பிட போய் சாவலையே. விஜய் கூட்டத்துக்கு வராங்க, நெரிசல்ல மாட்டிட்டாங்க. விஜய் பேர்ல தப்பே இல்லை, எல்லாமே திமுக தப்பு தான். ஆனாலும் அந்த 40 பேர் குடும்பத்துக்கு போன் பண்ற கூடாதா? ஏங்க 40 பேர் படம் இருக்கு, 40 பேர் படத்தையும் வந்து அவரோட ஆபீஸ், அவர் வழக்கமா வெளியில வர மாட்டாரு, ஆபீஸ்லயே வச்சிருவாரு.
ஓகே.
கொள்கை தலைவர்களா இருந்தாலும் சரிதான், இவங்களா இருந்தாலும் சரி. அந்த 40 பேர் படத்தை வச்சு ஒரு மாலையை போட்டு அப்படி செய்யலாம்ல. தவறு இல்லை தாங்க, அவரோட ஸ்டாண்டுபடியே இருக்கட்டும். ஆனா அதுக்கு அடுத்தாப்புல செய்யற விஷயங்கள் இருக்குல்ல. எதுக்குங்க வந்து முன்னாடி KKN minister இருந்தாருங்க, இங்க 1000 விளக்கு தொகுதி, அதிமுகல முதல்ல சேர்ந்த எம்பிங்க அவரு. அதிமுக பிறந்த உடனே முதல்ல சேர்ந்த எம்பி அவரு. அவர் தொகுதியில எவ்வளவு சின்ன குடும்பமா இருந்தாலும் சரிதான், ஒண்ணுமே இல்லாத குடும்பமா இருந்தாலும் சரிதான், தொகுதிக்குள்ள மரணம் ஏற்பட்டால் முதல் ஆளாக வந்து அவர் போயிடுவாருங்க மாலையோட.
சில பேர் கிண்டல் பண்ணுவாங்க, மந்திரி மாலையோட வந்தாலே எங்களுக்கு பதக்கன்னு இருக்குங்க, யாரோ ஒருத்தங்க வந்து இறந்து போயிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு அப்படிலாம் கிண்டல் பண்ணுவாங்க. இதெல்லாம் 88 காலகட்டம், அந்த 82, 82, 83 காலகட்டத்துல நாங்க எழுதின மேட்டர் தாங்க. என்னன்னா பப்ளிக் டச்சு, யாரும் தெரியாதவங்களா இருக்குங்க, சாதாரணமா வயசாகி நோய்வாய்ப்பட்டு கூட இறந்துருப்பாங்க. ஆனாலும் நம்ம தொகுதி எம்எல்ஏ நம்ம போய் விசாரிக்கணும், இவ்வளவுதான் ஒரு ஆறுதல். மேக்சிமம் ஒரு 5 minutes to 10 மினிட்ஸ்க்குள்ள முடியும். ஆனா அது வந்து அவருக்கு ஒரு அரசியல்வாதிங்கிற அந்தஸ்தை தருது, மினிஸ்டர் அவர். அப்போ உங்களை பார்க்க வந்து தானங்க இவ்வளவு பேர் இறந்து போயிருக்காங்க. அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்றதுங்கிறது சாதாரண கடமை தானே, நம்மளோட கடமை தானேங்க. நம்மளே வந்துங்க நம்ம குடும்பத்துல ஒரு துக்கம் ஏற்பட்டுச்சு, நம்மளால போக முடியலன்னு வச்சுக்கோங்க, வெளியூர்ல இருக்கோம், போக முடியல, நமக்கே உடம்பு சரியில்லை, போன் அடிச்சு பேசுவோமா மாட்டோமா? ஒரு அடிப்படையான மனிதாபிமானம் தானே. அது கூட இல்லாம நீங்க என்ன தலைவராக போறீங்க, என்ன முதலமைச்சர் ஆயிர போறீங்க, 2026 முதலமைச்சராகி என்ன பண்ணிட போறீங்க? பேசிக்கான கர்டசி இல்லையேன்ற.
இதுல ரியாக்ஷன் ஒரு வார்த்தையை நீங்க சொன்னீங்க. அதாவது சமூக ஊடகங்கள்ல, தொலைக்காட்சிகள்ல, டிபேட்கள்ல பேசும்போது சில பேர் சொல்றதை கேட்க முடியுது. ஒரு 50% அப்படி இப்படின்னு தான் இருக்காங்க. திமுக மேலேயும் தவறுகள் இருக்கு, விஜயின் மீதும் தவறுகள் இருக்கு, இல்ல விஜய்க்கு ஆதரவாகத்தான் இன்னும் நிலைப்பாடுகள் இருக்கு, மக்கள் ஆதரவு வந்து விஜய்க்காகத்தான் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களும் இங்க பார்க்க முடியுது இல்லையா? அப்ப அதையும் கவனித்துதான் விஜய் இப்படியான நகர்வுகள் எடுக்கிறாரான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
என்ன நகர்வு எடுத்தாலும் அடிப்படை மனிதாபிமானம் வேணுமா வேண்டாமா, அவ்வளவுதான் என்னோட சிம்பிளான கேள்வி. விஜய்க்கு ஆதரவாவே இருக்கட்டுங்க, இந்த ஜனங்களை திருத்தவே முடியாதுன்னு கூட நம்ம ஒதுக்கிக்கிடலாம். ஆனா அடிப்படையான மனிதாபிமானம், நேயம் இதெல்லாம் வேணுமா வேண்டாமா? பாசம். யாரோ ஒருத்தங்க, ஏங்க நிறைய பேருங்க ஆம்புலன்ஸ் போகும்ல சைரன் போட்டுக்கிட்டு, சாதாரண ஆம்புலன்ஸ் அப்பவே வந்து லைட்டா ப்ரே பண்ணிக்குவாங்க. யாரோ ஒருத்தன் ஆம்புலன்ஸ்ல போறான், இவன் ரோட்ல போயிட்டு இருக்கான். நான் பார்த்துருக்கேங்க நிறைய என்னோட ஓன் ஃப்ரெண்ட்ஸ் டக்குன்னு ஒரு சிலுவை போடுவாங்க.
ஆமா.
யாரோ ஒருத்தன் ஆம்புலன்ஸ்ல போறான், பாவம், அவன் நல்லபடியா ஆகட்டும், இவ்வளவுதானே பாயிண்ட். அதுல வேற என்ன பாயிண்ட் இருக்கு? நமக்கு யாருன்னே தெரியாத. நிறைய பார்க்கலாம் நீங்க. அப்படி சைலண்ட் ப்ரேயர், வாய் மட்டும் அசையும், இல்லை வந்து ஒரு சிலுவையை போட்டுக்குவாங்க, பார்க்கலாங்க நீங்க. அப்போ இதெல்லாம் வந்து அடிப்படையான நாகரீகம். அது இல்லை அப்படின்னா முதலமைச்சராலாம் ஆக முடியாது ஒண்ணு. இன்னொன்னு, நீங்க அப்பவுமே நீங்க என்னங்க பண்ணிட போறீங்க? முதலமைச்சர் ஆனாலும் எத்தனையோ சம்பவங்கள் நடக்க போகுது, ஒரு புயல் வெள்ளம் பாதிப்பு எல்லாமே இல்ல. எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆன உடனே ஒரு பெரிய புயல் வெள்ளங்க 77.
நிறைய பேர் என்ன நினைச்சாங்கன்னா, எம்ஜிஆர் உடனே வந்து தண்ணியில இறங்கி, ஏன்னா அவர் படங்கள்ல அப்படி நடிச்சார் இல்லையா, தண்ணியில இறங்கி ஜனங்களை எல்லாம் வந்து ஆறுதல் படுத்துவாருன்னு. அவரு ஆறுதல் படுத்தலை. ஆனா அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, அதுக்கு உண்டான பிற அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காரியங்களை எல்லாத்தையும், முதலமைச்சரா சில கடமைகள் இருக்கும், எதிர்கட்சி தலைவரா சில கடமைகள் இருக்கும், சாதாரண அரசியல்வாதியா சில கடமைகள் இருக்கும். சீமான்ங்கிற ஒருத்தர் கரூருக்கு வரைஞ்சு வர்றாருல, அவரோட சம்பவம் கிடையாதுல்ல. அரசியல் தலைவரா அவரோட கடமை ஆத்துறாரு, முதலமைச்சர் அவரோட நிர்வாக தலைவரா அவரோட கடமை ஆத்துறாரு. எம்ஜிஆர் அந்த காலத்துல அவரோட கடமையை அவர் அப்படி செஞ்சாருங்க. ஒரு பெரிய அணைக்கட்டெல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சுங்க. இதே வேற மாதிரி பாருங்க, ராஜீவ்காந்தி கொலை. ராஜீவ்காந்தி கொலைக்கு பிறகு சதி, இது வந்து சதி செஞ்சது திமுக தான் கொலை காரணம். பேனர் கிணறுலாம் கிழிச்சு எரிஞ்சு, தேர்தல் டைம் அது, பெரிய அடித்தடி ரகளையாகி 2 நாளைக்கு வந்து ஊரே ஸ்தம்பிச்சு போய், கரூர்ல அப்படி ஏதாவது நடந்ததா? மக்கள் அமைதி காத்தாங்க, அரசியல்வாதிகளும் அமைதி காத்தாங்க. அதுக்காக நான் சொல்ல வரேன், யாருமே வந்துங்க இந்த சம்பவத்தை வச்சு கரூர்ல ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி மக்கள் மத்தியில வந்து பீதியை கிளப்பணும்னு யாரும் நினைக்கல. தவெக என்ன பண்ணுச்சு? தவெக ஆபீஸை மூடிட்டு போயிடுச்சு. அவ்வளவு பேரும் வந்து அந்தர்தியானம் ஆயிட்டாங்க. ஆளுகளே காணுங்க. ஏன் காணும்?
இல்ல இதுல
இல்ல அவங்களுக்கு அவ்வளவுதான் தெரியுதுன்றேன்.
இல்ல பெரியார் வழியில இயங்குறாங்கன்னு ஸ்டாலின் சொல்றாரு. பெரியார் வழியில நாங்க இயங்கிட்டு இருக்கோம். தயவு தாட்சண்யம் தயக்கம் காட்டக்கூடாதுன்னு அவர் சொல்றாரு. பெரியார் சொல்லியிருக்காரு. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் ஒரு தயக்கம் காட்டுறாரு. அரசியல் கணக்குகளை போட்டு ஒரு தயக்கம் காட்ட வேண்டிய நிலைமைக்கு இல்ல ஸ்டாலின் இருக்காரா?
எனக்கு என்னமோ எஃப்ஐஆர்ல பெயர் சேர்த்துருன்னு நான் முதல் நாள்ல இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை, ஏன்னா நான் ஒரு வழக்கறிஞராகவும் அதை சொல்றேன். இல்லைன்னா கேஸ் வீக் ஆயிரும். தயவு காட்டுறாரு, தாட்சிணியம் காட்டுறாரா, அந்த கேள்விக்கான பதில் இல்லைங்க. இது சில சட்ட கடமைகள் இருக்கு. ஒரு வழக்கு நம்ம தொடர்றோம்னா என்னென்ன மாதிரியான நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும்ங்கிற சட்ட கடமை இருக்கு. உள்ளூர் போலீஸ் அதிகாரிகளுக்கெல்லாம் அது தெரியும், தெரியாம இருக்க வழியே கிடையாதுங்க. அரசு வழக்கறிஞர்களுக்கும் அது தெரியும். அப்படின்னா அது வேண்டாம் அப்படின்னு மேல இருந்து சொல்லியிருக்கணும். அதனாலதான் பேர் போடலை. அதைத்தான் திருமாவளவன் சொல்றாரு. ஆர்டினரியா வந்து பேரை சேர்த்துருவாங்க, அண்ட் அன்னோன் அதர்ஸ்ன்னு சேர்த்துருவாங்க, எப்ப வேணாலும் பேர் சேர்த்துக்கலான்னு. அதை வர அவர் சொல்றதுங்கிறது எனக்கு என்னமோ அவர் சொல்ற பாயிண்ட்டுங்கிறது சரிதான் தான் நான் இப்பவும் நினைக்கிறேன். இப்பவும் காலம் குடிமொழி போலங்க. கண்டிப்பா விஜய் பேர்ல ஒரு எஃப்ஐஆர் போடணுங்கிறது தான் என்னோட கருத்து. நான் வந்து திங்கட்கிழமையிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன்.
நன்றி சார், நன்றி. நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.